ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் varahi அம்மா உன்னிடத்தில் அவசரமாக பேசியே தீர வேண்டும். உன்னிடம் இருந்து பறிக்க நினைப்பதை தடுக்க வேண்டும் என்பதற்காக ஓடோடி வந்தேன். நீ மட்டுமல்ல, யாராக இருந்தாலும் எதை இழக்கக்கூடாது என்று நினைப்பார்களோ அதை பறிக்க திட்டம் போட்டு கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக இதை தடுத்து தீர வேண்டும் என்று தான் உன்னை தேடி வந்துள்ளேன். உன்னோடு நட்பாக பழகி வரும் ஒருத்தியை உன் குடும்பத்தில் பிளவு ஏற்பட இருக்கிறது. இந்த பிளவு ஏற்பட்டால் உன் வாழ்க்கை நீ அத்தனையுமே இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஆக மொத்தத்தில் நீ உயிரோடு இருக்கக்கூடாது என்பதன் அளவுக்கு போய்விடும். இந்த இழப்பை கொடுக்க வருபவள் உன் தோழியாகவும் இருக்கலாம், உன் நெருங்கிய உறவாகவும் இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவர்களிடம் நீ உன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும். யார் என்பது எனக்கு தீர்வாக தெரியும். அவர்களை இந்த நினைவில் இருந்து அழித்து உன் வாழ்க்கையையும் உன் குடும்பத்தையும் நான் காப்பாற்றித் தருவேன் என்ற நம்பிக்கையோடு நீ இரு. கட்டாயமாக உனக்காக நான் எது வேண்டுமானாலும் செய்வேன். எத்தனை போராட்டமாக இருந்தாலும் அதை நடத்தி கொடுத்து உன்னை வாழ வைக்க காத்திருக்கிறேன். உன் அம்மா இப்போது என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது உன் இல்லத்திற்குள் காட்டவா? பொறுமையாக கேட்டு மனதில் பதிய வைத்துக்கொள். ஆத்திரத்திலும் கோபத்தாலும் எதையுமே சாதிக்க முடியாது. பொறுமையாக நீ இருந்து காரியத்தை சூழ்ச்சியாகத்தான் நாமும் நகர்த்த வேண்டும். சூழ்ச்சியால் தானே உன் வாழ்க்கை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதே சூழ்ச்சியை வைத்து நாமும் அவர்களிடமிருந்து உன் வாழ்க்கையை கைப்பற்றி கொள்ளலாமா? உன் வாழ்க்கை நடந்து கொண்டிருப்பது, உன் இல்லத்திற்குள் நடந்து கொண்டிருப்பது உனக்கு நெருங்கிய உறவாகவோ இல்லை நெருங்கிய நட்பாகவோ, இந்த இரண்டில் ஒன்று உன் இல்லத்திற்குள் அடிக்கடி வந்து செல்கிறதல்லவா? அவளால் வந்த வினைதான் அது. அவள் வருவது உன்னை பார்க்க அல்ல, உன் நட்பாலோ உன் மீது இருக்கும் அன்பாலோ அவள் உன் இல்லத்திற்குள் வருவது இல்லை. உன் வாழ்க்கையை பறிக்க நினைக்கும் எண்ணத்தில் அவள் உள்ளே அடியெடுத்து வைத்து வருகிறாள். உன்னோடு இருக்கும் உன் வாழ்க்கை துணையை அவள் வாழ்க்கையாக்கி கொள்ள விருப்பமடைகிறாள். உன்னிடமிருந்து உன் வாழ்க்கை துணையை பறிக்க துடிதுடித்து கொண்டிருக்கின்றாள். அதற்காகத்தான் அடிக்கடி வந்து கொண்டிருக்கின்றாள். உன்னிடம் அவள் பேசிக்கொண்டிருந்தாலும் அவள் கண் பார்க்கும் இடம் உன் துணை இருக்கும் இடத்தை தான், உன் துணைதான் என்ன செய்கிறார் என்று அவள் பார்த்து கொண்டும் அவளின் வேலைகளை நகர்த்த வேண்டும் என்று, அவளின் வேலையை சாதித்து கொள்ள வேண்டும் என்று உன் இல்லத்திற்குள் வந்து கொண்டிருக்கின்றாள். ஜாக்கிரதை, ஜாக்கிரதை. இப்படி இருப்பவர்கள்தான் வாழ்க்கையை இழக்க செய்து தன்னந்தனியாக்கி விட்டு உன் இல்லத்தை வெறுமையாக்கி உன் உள்ளத்தையும் வெறுமையாக்கி உன்னை தனிமைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு வரும் அவளின் எண்ணத்தை அழிக்க வேண்டும்.
இனி அவளுக்கு உன் இல்லத்திற்குள் இடம் கொடுக்காதே. நான் இப்போது இந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் நேரத்தில் உன் மனதில் ஒருவரின் உருவத்தை காட்டுவேன் பார். அவை யார் என்று இந்த நிமிடம் உனக்கு புரிய வரும். அவளின் வருகையை நீ தடுத்தாலே உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ளலாம். ஒரு குடும்பத்தை அழிக்க இப்படித்தான் தேடி தேடி வருவார்கள். நீதான் அதிலிருந்து விலகி இருக்க பழக வேண்டும். தெரிந்து கொண்டாய் அல்லவா? இனியாவது உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள முயற்சிகளை எடு. நானும் உன்னோடு இருந்து நல்ல முடிவுகளை கொடுத்து உன் வாழ்க்கையையும் உன் வாழ்க்கை துணையையும் காப்பாற்றிக் கொடுக்கிறேன். இவள் போல் ஆயிரம் பேர் இருப்பார்கள். ஒருவரை அழைத்தால் மற்றொருவர் உருவாக்கித்தான் வருவார்கள். நீதான் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் கவனத்தை செலுத்து, ஜாக்கிரதையாக இரு, அலட்சியத்தை விட்டுவிடு. உன் வாழ்க்கை பத்திரமாக இருக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.